Find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby.
அனைவருக்கும் NadiKarthi வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட பரபரப்பான இந்த சிட்டியிலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி ஜில்லுன்னு காற்று, நம்மளை சுற்றிலும் இருக்கக்கூடிய பசுமையான பகுதி, மேலேருந்து தண்ணி கீழே விழும்பொழுது சலசலசலன்னு ஒரு சத்தம், இதெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய இடமான நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்திலேருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய குற்றாலத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த குற்றாலத்தில் நம்ம தங்க போகக்கூடிய இடத்துக்கு தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோவில் போயிட்டுருக்குறோம். இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதுனால நாங்கள் ஆட்டோவை நாங்கள் புக் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். குற்றாலம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கும் வர்றது ஃபால்ஸு, அடுத்து குற்றாலநாதர் விற்றிருக்கக்கூடிய அந்த ஆலயம், இது மட்டும்தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். இதை தவிர வேறு என்னென்னலாம் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல் நாள் எந்தெந்த இடத்த சுற்றி பார்த்தோம், எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணோம், நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குது, அங்கிருந்து நம்ம போகக்கூடிய ஃபால்ஸ் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிற முழு தகவலையும், இது அன்சீசனாக இருந்தாலும் இந்த சமயத்தில் குற்றாலம் எப்படி இருக்குது அப்படிங்கிற முழு தகவலை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக என்னோடய சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளில் வச்சிட்டிங்கனாக்கா நான் போடக்கூடிய இதை போன்ற தகவல் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். வெஸ்டர்ன் காட்ஸ் ட்ராவலில் ரொம்பவே பிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னாக்கா உயர்ந்த மலைகள், அதை சுற்றிலும் இருக்கக்கூடிய அதற்கு இணையான மரங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது சிட்டி லைஃப்லேருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வரும்பொழுது இந்த இயற்கையோடு சேர்ந்து பயணம் செய்கிறது ரொம்பவே சூப்பரோ சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த பயணத்தில் நம்ம நிறைய இடங்களை சுற்றி பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிற இந்த இடத்துல நிறையாவே நம்ம குற்றாலத்துக்கு வந்தோம்னா ஒரு நாள் தங்கக்கூடிய இடம், இரண்டு நாள் அப்படின்னு சொல்லி கூட இருக்கக்கூடிய இடங்களும் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு வீடு எடுத்தும் தங்கலாம், இல்லை நமக்கு வந்து வில்லா மாதிரி வேணும், அப்பார்ட்மெண்ட் மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே இருக்க நிறைய இடங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம செண்பகாதேவி ஃபால்ஸுக்கு போகக்கூடிய வழியை தடத்தை தான் தாண்டி போயிட்டுருக்கோம். குற்றாலத்தில் கடந்த மாதம் ஏற்பட்ட அந்த மழை பாதிப்புனால் நிறைய இடங்கள் உள்ள ஃபால்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் இந்த ஃபால்ஸ் ஒன்று.
Find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I
falls பக்கத்துலேயே நமக்கு தங்கக்கூடிய இட வசதி கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா, நாம் இப்போ போயிட்டுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே தென்காசி வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி தான் இது. இந்த பகுதியிலுமே நிறைய வீடுகள் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு நாள் வாடகை இல்லை ரெண்டு நாள் வாடகை, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இடம் பார்த்து இங்கே தங்க முடியும். இந்த இடத்துல இருந்து நம்ம ஃபால்ஸுக்கு போகக்கூடிய இடத்துக்கு ஆட்டோ வசதி நிறையவே இருக்குது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்துக்கு உள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். குற்றாலம் சிறப்பு நிலை பேரூராட்சி உங்களை அன்புடன் அழைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதே ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. நாம் போகக்கூடிய இந்த வலப்பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடம் எல்லாருக்குமே நல்ல ஞாபகத்துக்கு வரும். குற்றாலம்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த இடம் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இங்கிருந்து நம்ம தென்காசிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா நாம் வந்த பாதையில் லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனோம்னா அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தென்காசி பேருந்து நிலையத்துக்கு நம்ம போக முடியும். இந்த பேரருவி இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு நம்ம நைட்டு வருவோம். அந்த சமயத்தில் இந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் இங்கே இருக்கக்கூடிய குற்றாலநாதனுடைய ஆலயத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ நம்ம தங்கக்கூடிய இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரத்தில் நம்ம இடத்துக்கு போயிடுவோம் நான் நினைக்கிறேன்.
That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much.
இப்போ நம்ம இளஞ்சி அப்படிங்கிற கிராமத்தை கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு. இதுவும் குற்றாலத்தில் பார்க்க வேண்டிய இடத்துல ஒன்று.
I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, oh, oh.
நம்ம காலையில் பத்து முப்பதுக்கு ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த சமயத்தில் இருக்கக்கூடிய அழகும் இதே பாதையில் தான் நம்ம மதியானம் லஞ்சுக்கு போயிருப்போம். அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய அழகையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் என்னோடய பயணம் செய்யுங்க.
Oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah.
என்ன அழகாக இருக்குது. மலைகள் வந்து நிழல் போல் தெரியும் பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நிழல் பகுதியுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுது மலையினுடைய அழகு மேகமாக இல்லை மலையா அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு அந்த நிழல் பகுதி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நாம் இப்போ தங்கக்கூடிய இடத்துக்கு காலையில் பதினோரு மணிக்கு வந்து இறங்கிட்டோம். இந்த இடத்துல என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படிங்கிறத வரக்கூடிய அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby.
Complimentary morning பிரேக்ஃபாஸ்ட்டாக எங்களுக்கு தோசை அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பாடு சூப்பராகவே இருந்தது. இதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டூ மினிட்ஸ் ட்ராவலில் ஃபைவ் ஃபால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐந்தருவிக்கு போகிறதுக்கு தயாராகிட்டோம். பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஃபால்ஸில் தண்ணி எப்படி வருது, எவ்வளோ வேகமாக வரும், எப்படி இருக்கும், பார்க்க அழகாக இருக்குமா, சூழ்நிலை எப்படி இருக்கும், சேஃப்டி இருக்குமா அப்படிங்கலாம் எங்களுக்குள்ள நிறைய கேள்விகள்லாம் இருந்தது. இந்த கேள்விக்கெல்லாம் விடை தெரியாமையே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையோட எங்களுடைய பயணம் தொடர்ந்தது. அதுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுச்சூழல் பூங்கா ஒன்று இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் தான் இதுவும். இதுக்கு அடுத்து நம்ம போகக்கூடிய இந்த ஃபைவ் ஃபால்ஸுக்கு போகிற சமயத்தில் நிறைய கடைகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. நம்ம சொந்தமாக ஒரு கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்க்கிங் வசதியெல்லாம் நிறையாவே இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல அன்சீசன் டைம் நம்ம சொல்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காலேஜ் ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருக்கிறதுனால பெரியவங்களோட குழந்தைகள் கூட்டத்தையும் நம்ம அதிகமாக பார்க்க முடிஞ்சுது.
The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world.
விலை உயர்ந்த பொருட்கள், பணம், செல்போன் மற்றும் நகைகளை வைத்துவிட்டு அருவியில் குளிக்கச் செல்லாதீர்கள்.
நான்கு சக்கர வாகனங்களில் வரும் நபர்கள் மேற்படி வாகனத்தினை பார்க்கிங்கில் நிறுத்தும் போது வாகனத்தின்.
தண்ணி மேலேருந்து கீழே விழும்பொழுது அந்த சத்தமும் நமக்கு அவேர்னஸ் அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்கிறதையும் கேட்க முடிஞ்சுது.
The ones we keep close, we should never let go. So tell me who you love.
நம்ம சைடில் அந்த பனம்பழத்தை வெட்டி அதில் இருக்கக்கூடிய அந்த நொங்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த சதையை சாப்பிடுவோம் இல்லையா, அது வந்து அங்கே விற்பனை செஞ்சிட்ருக்கிறத பார்க்க முடிஞ்சுது.
Tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby.
நம்ம திங்ஸை யாருக்கிட்டேருந்து பாதுகாக்கிறோமோ இல்லையோ, இங்கே இருக்கக்கூடிய குரங்கு குட்டியிலேருந்து நம்ம பாதுகாக்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. இங்கே தண்ணி மேலேருந்து கீழே விழும்பொழுது அந்த பகுதியாக பிரிஞ்சு விழுறதுனால தான் ஃபைவ் ஃபால்ஸ் அப்படின்னு பேர் வந்ததாகவும், இந்த இடத்துல ஐயப்பன் கோவிலும் விநாயகர் கோவிலும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் ரொம்ப ஜாலியாக குளிச்சுட்டு நாங்கள் வர வழியில் மலையிலே கிடைக்கக்கூடிய அந்த கொய்யாப்பழம் ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய அந்த பழம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு தயாராகிட்டோம். நாங்கள் மதியம் லஞ்ச் வந்து குற்றாலத்திலே ரொம்பவே ஃபேமஸான ரஹமத் கார்னர் பரோட்டா கடைக்கு தான் போயிட்டுருந்தோம். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாக்கா பரோட்டாவும் அதற்கான சைட் டிஷ்ஷும் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு வழக்கம் போல் மதியம் லஞ்சுனா பிரியாணி இருந்தே ஆகணும். பிரியாணியோட எங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்களை நான் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம். கடை செம கூட்டமாக இருந்தது. எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய பகுதி குற்றாலத்தில் இதுவும் ஒன்று. குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்சு முடித்தாச்சு. அப்புறம் என்ன, நம்ம தங்கியிருக்கிற இடத்துக்கு நாங்கள் ஆட்டோவில் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நான் காலையில் சொன்னேன் இல்லையா, வரும்பொழுது இந்த இடத்துல நம்ம மதியம் லஞ்சுக்கு போவோம், அப்போ எப்படி இருந்தது காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம அது வழியாக தான் போயிட்டுருக்கோம். இந்த சமயத்துலேயும் எங்களுக்கு வெயில் தெரியவே இல்லை. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜில்லுன்னு காற்று இருக்கிறதாவே ஃபீல் பண்ணோம். இப்போ நம்ம பாருங்களேன், இதை கிராஸ் பண்ணி காலையில் போகும்பொழுது இந்த இடத்துல நீர்வீழ்ச்சி இருக்கிறதாவே தெரியல. ஆனால் இப்போ மலையிலேருந்து நீர் விழும்பொழுது அப்படியே பால் மேலே இருக்கக்கூடிய நுரை பகுதி மாதிரியே தெரிஞ்சுது. ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே நம்ம இப்போ திருக்குற்றாலநாதர் கோயிலுக்கு வந்து இறங்கியிருக்கோம். இந்த ஆர்ச்சிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம நடந்து வந்தோம்னா அழகு பொருட்கள் கடை, வாழைப்பழ சிப்ஸ், அந்த பனானா சிப்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது, அல்வா கடை நிறைய இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுடைய கூட்டம் தான் நம்ம அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. இந்த இருட்டான பகுதியிலுமே முழு மின் விளக்கோடு இருக்கக்கூடிய பகுதி இந்த இடம் மட்டும்தான் சொல்லலாம். பார்க்கவும் அழகாக இருந்தது, கூட்டமும் அதிகமாக இருந்தது.
Oh, oh, oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. Ooh. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe.
இந்த பகுதியில் ஒரு சமயத்தில் குறு ஆள் அப்படிங்கிற மரம் நிறைய இருந்ததுனால குற்றாலம் அப்படின்னு பேர் வந்ததாகவும், சங்க இலக்கியங்களில் தேனூர் அப்படிங்கிற பேர் இருந்ததாகவும் சொல்லப்படுது.
Oh, memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you
குற்றாலத்தில் மொத்தம் ஒன்பது அருவி இருக்குது. அதில் காலையில் நம்ம வந்து பார்த்தது ஐந்து அருவி பார்த்துட்டோம். இப்போ நம்ம குற்றால அருவின்னு பொதுவாகவே சொல்லக்கூடிய இந்த பேரருவிக்கு தான் போயிட்டுருக்கோம். பழைய குற்றாலத்துக்கு போகலான்னு நினச்சோம். அங்கே வந்து கடந்த மாதம் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே மழை பாதிப்புனால குளிக்க தடை பண்ணியிருக்காங்க. பார்வைக்குமே அதை தடை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம அங்கே போகலை.
Oh, oh, oh. Memory Lane, isn't that too far away from our hearts? Yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment.
குற்றாலநாதருக்கு அபிஷேகம் பண்ண அந்த தைலத்தை நம்ம வாங்கி தடவும் பொழுது நமக்கு தீராத தலைவலியும் தீர்ந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது, கதையும் இருக்குது. ஒரு காலத்தில் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் கைலாசத்தில் இருக்கும் பொழுது அகஸ்திய முனிவர் அவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படுவார். அந்த கூட்டத்தில் அவரால் பார்க்க முடியாதனால சிவபெருமான் ஒரு திசையை காமிச்சு அந்த இடத்துக்கு நீங்கள் போய் இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய திருமாலை நீங்கள் சிவன் என்ன நினச்சி நீங்கள் வழிபட்டு அபிஷேகம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அந்த காட்சி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அகஸ்திய முனிவர் இந்த இடத்துக்கு வந்து திருக்குற்றாலம் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து திருமாலாக இருக்கக்கூடிய கடவுளை சிவபெருமானை நினச்சி வடிவமைக்கும் போது அவருடைய நெத்தியை பிடிச்சு சிவபெருமானை பிடிக்கும் பொழுது அவருக்கு தலைவலி வருதாம். அந்த சமயத்தில் பயன்படுத்திய அபிஷேகத்தினால தலைவலி நீங்கினதாகவும் அதை நாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த தீராத தலைவலி இருந்ததுன்னா குறையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிவாலயம் சங்கு வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். வேறு எந்த சிவாலயமும் இந்த சிறப்பு அம்சத்தோடு இருக்காது. அது மட்டும் இல்லை, இங்கே சிவபெருமான் பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் காட்சி தரக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த கோவிலில் மட்டும்தான். சிவபெருமான் குற்றாலநாதராகவும் பார்வதி குழல்வாய் மொழி அம்மை அப்படிங்கிற பெயரில் விளங்குறாங்க. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் இங்கே பிரம்மாவும் விஷ்ணுவாகவும் காட்சி தர்றது ரொம்பவே சிறப்பு அம்சம். கோயில் காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். நாங்கள் போன சமயத்தில் கிட்டத்தட்ட ஏழே முக்காலுக்கு, இரவு ஏழே முக்காலுக்கு மேலே போனோமா, அந்த சமயத்தில் எங்களால் வந்து இறைவனை முழுமையாக பார்க்க முடியல. ஆனால் நான் முதல் முறையாக சாயரட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு கால பூஜையில் ஒரு கால பூஜையை நான் பார்த்தேன். எனக்கு ரொம்பவே அந்த சந்தோஷமாக இருந்தது. முதல் முறையாக பார்த்த அந்த சந்தோஷம், இறைவனை ஊஞ்சலில் வச்சு தாலாட்டு பாடி தூங்க வைக்கக்கூடிய அந்த நிகழ்வு ரொம்பவே அற்புதமாக இருந்தது. சிவனுடைய கதையை சொல்லிகிட்டே போகலாம். அதில் சிவபெருமான் இருக்கக்கூடிய ஐந்து சபையில் சித்திர சபை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருக்குற்றாலநாதர் கோவில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பேரருவிக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இரவு நேரமாக இருந்தாலும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த இடத்துல வந்து நாங்கள் குளிக்கல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா கூட்டம் அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, தண்ணி ரொம்பவே கம்மியாக வந்தது நாங்கள் போயிருந்த சமயத்தில்.
ஃபால்ஸில் நம்ம குளிக்கலனாலும் அந்த சத்தமே எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தந்ததுன்னே சொல்லலாம். நீங்களும் அந்த சத்தத்தை கேளுங்களேன். இப்போ நம்ம நிறைய பாறைகள் இருக்கக்கூடிய பகுதியை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதுவே நம்ம ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதம் தான் குற்றாலத்துக்கு சீசன் சொல்லலாம். இந்த சமயத்தில் நம்ம வரும்பொழுது மழைக்காலங்கள் இருக்கிறதுனால நிறைய நீர் வரத்து அழ அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அருவியில் வரக்கூடிய நீர் மேலிருந்து கீழே விழுகிறது வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தெட்டு அடி உயரத்திலிருந்து விழுது. இதில் வரக்கூடிய நீர் வந்து பொங்குமா கடல் அப்படிங்கிற ஒரு ஆழமான துறை பகுதியில் நீர் நிரம்பி அது வழிஞ்சி வரும்பொழுது தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த பேரருவி. நீர் வரத்து அதிகமாக இருக்கிற சமயத்தில் இந்த பாறைகள் வந்து தேய்மானத்தை கொடுத்து பார்க்கவே ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ஒரு சில இடம்லாம் பாதிப்பு ஏற்பட்டு மணல் மூட்டையை வச்சு அடுக்கி வச்சுருக்காங்க. இன்னும் சில இடத்துல மிகப்பெரிய பாதாள குழின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய குழியவே நாங்கள் பார்க்க முடிஞ்சது. இந்த இடம் இல்லாமல் வீடியோ ஒரு நிறைவாகவே இருக்காது. இந்த இடத்தையும் நம்ம பார்த்துட்டு ஒரு கிளிக் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துலையும் நிறைய கடைகள் இருக்க பார்க்க முடிஞ்சது. இங்கே அதிகமாக நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய அந்த பகுதி தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல நிறைய மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய பழங்கள், கிழங்கு வகைகள்லாம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது.
Oh, oh, oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So
இரவு எட்டு முப்பது ஆனதுனால டின்னர் நம்ம தங்கியிருந்த இடத்துல போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோங்க. கிளம்புன நேரத்தில் டக்குன்னு எங்கள் மனசில் ஃபைவ் ஃபால்ஸ் நைட் வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஆசையாக இருந்தது. அது மட்டும் இல்லை, குற்றாலத்தில் நாங்கள் முதல் நாள் பார்த்ததுலேயே எங்களுக்கு ரொம்பவும் இம்ப்ரெஸ் ஆனது இந்த ஃபைவ் ஃபால்ஸ் மட்டும்தான். இந்த இடத்த நாங்கள் போய் பார்த்தோன்னவே அந்த அமைதியான சூழ்நிலையில் நீர்நிலையோட சத்தம் ரொம்பவே கேட்க அழகாக இருந்தது. ஐந்து பிரிவாக பிரிக்கக்கூடிய இந்த இடத்துல ரெண்டு லேடிஸு மூணு ஜென்ஸு பிரிச்சிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லை, இதை மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோ சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.